சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக காசா போர் நிறுத்தம் பற்றி நெதன்யாகுவின் அதிரடி கருத்து, சிவப்பு கோடுகளுக்கு மதிப்பளித்தால் உறுதி, மரண பீதியால் இரண்டு நாடுகளுக்கான பயணத்தை ரத்து செய்த நெதன், சரக்கு கப்பலை இலக்கு வைத்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள், ஏடன் வளைகுடாவில் அதிகரிக்கும் பதற்றம், உக்ரைனுக்கு இன்னும் ஆயுதங்களை வழங்குவோம் கடுப்பேத்தும் அமெரிக்கா, ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து மோடி பரபரப்பு கருத்து, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை உறுதி செய்ய வேண்டுமானால் இஸ்ரேலின் சிவப்பு கோடுகளுக்கு மதிப்பளித்தால் மாத்திரமே முடியும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. அமெரிக்க தூதரிடம் கூறியதாக அவரது அலுவலக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெருசலேமில் அமெரிக்க மத்திய கிழக்கு தூதர் பிரெட் மெர்குர்கை நெதன்யாகு சந்தித்தார். இஸ்ரேலிய பேச்சுவார்த்தை குழு ஒன்று தற்போது மத்தியஸ்தர்களை சந்திப்பதற்காக கத்தாருக்கு சென்றுள்ளது. கடந்த வாரம் பிரதமர் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கு அங்கீகாரம் அளித்தார். இந்த பேச்சுவார்த்தை பல மாதங்களாக நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் தற்போது மீண்டும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அவர் இந்த கருத்தை முன்வைத்துள்ளார். எனினும் ஹமாஸ் என்ற அமைப்பை அடியோடு அழிக்கும் வரை போரை நிறுத்த மாட்டேன் என அவர் அடிக்கடி கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு காரணம் இஸ்ரேலை சுற்றியுள்ள அனைத்து நாடுகளினதும் பகைக்கு இஸ்ரேல் ஆளாகி இருக்கின்றது. ஹிஸ்புல்லா ஒரு பக்கம் லெபனானிலிருந்து தாக்குதல் நடத்த, மறுபக்கம் ஏமன் ஹவுதிகள் தாக்குதல் நடத்துகின்றார்கள். இதை வேறு பல அமைப்புகள் போராளி குழுக்களின் எதிர்ப்பையும் இஸ்ரேல் சம்பாதித்துள்ளது. இதனால் நிச்சயம் சுற்றியுள்ளவர்களை அடக்க வேண்டிய பாரிய பொறுப்பு இஸ்ரேல் அரசுக்குள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஹங்கேரி மற்றும் செக் குடியரசுக்கு பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது அந்த பயணங்களை அவர் கைவிட்டுள்ளார். தனது பயணம் தொடர்ந்தால் அந்நாடுகளில் உள்ளூர் அதிகாரிகளால் தான் கைது செய்யப்படலாம் என பயந்து இவ்வாறு பயணத்தை இறுதி நேரத்தில் கைவிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அரபிக்கடலின் ஏடன் வளைகுடா பகுதியில் ஏமனின் நிஸ்டன் கடற்பகுதியில் சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பலை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவளிக்கும் வகையிலும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் அரபிக்கடல் செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி சிறைபிடிக்கும் செயலிலும் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் குறித்த தாக்குதலினால் சரக்கு கப்பலுக்கும் கப்பலில் இருந்த மாலுமிகள் யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ஏவுகணை கப்பலுக்கு மிக அருகே கடலில் விழுந்ததாக கூறப்படுகின்றது. அதேவேளை சரக்கு கப்பல் எந்த நாட்டை சேர்ந்தது, கப்பலில் எத்தனை மாலுமிகள் பயணித்தனர் போன்ற விவரம் இதுவரை வெளியாகவில்லை. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் ஹமாஸ் அமைப்பினருக்கு ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பினரும் ஆதரவு அளித்து வருகின்றனர். இதனால் இஸ்ரேல் பல வழி தாக்குதல்களை எதிர்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
போரில் ரஷ்யா வெற்றி பெறாது என்றும் கூறிய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உக்ரைனுக்கு இன்னும் ஆயுதங்களை வழங்குவோம் என்று கூறினார். அமெரிக்காவில் நடைபெற்ற நேட்டோ உச்சி மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். நேட்டோ அமைப்பின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவையொட்டி அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் நேட்டோ உச்சி மாநாடு நேற்று தொடங்கியது. இந்த மாநாட்டில் நேட்டோ உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் மாநாட்டில் பங்கேற்றார். மாநாட்டின் தொடக்க விழாவில் ஜனாதிபதி ஜோ பைடன் உரையாற்றினார். அப்போது அவர் பேசியதாவது: வரவிருக்கும் மாதங்களில் அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் உக்ரைனுக்கு கூடுதல் வான் பாதுகாப்பு அமைப்புகள் உட்பட ஏராளமான ஆயுதங்களை வழங்க முடிவு செய்துள்ளன. நாங்கள் முக்கியமான வான் பாதுகாப்பு இடைமறிப்புகளை ஏற்றுமதி செய்யும் போது போரில் உக்ரைன் முன்னோக்கி செல்வது உறுதி செய்யப்படும். இந்த போரில் ரஷ்யா தோல்வி அடைந்து வருகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வரும் புடினின் விருப்ப போரில் அவரது இழப்புகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. போரில் மூன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்ட ரஷ்ய துருப்புகள் பலியாகினர். ஏறக்குறைய பத்து லட்சம் ரஷ்யர்கள், பெரும்பாலும் இளைஞர்கள், ரஷ்யாவை விட்டு வெளியேறியுள்ளனர். ஏனெனில் அவர்கள் ரஷ்யாவில் எதிர்காலத்தை காணவில்லை. போர் தொடங்கிய போது ஐந்து நாட்களில் உக்ரைன் வீழ்ந்துவிடும் என்று அவர் நினைத்தார். இரண்டரை ஆண்டுகள் கழித்து இன்னும் நிற்கிறது. தொடர்ந்து நிற்கும். இந்த போருக்கு முன் நேட்டோ உடைந்து விடும் என்று புடின் நினைத்தார் என்பது அனைத்து நட்பு நாடுகளுக்கும் தெரியும். இன்று நேட்டோ அதன் வரலாற்றில் இருந்ததை விட பலமாக உள்ளது. இந்த அர்த்தமற்ற போர் தொடங்கிய போது உக்ரைன் ஒரு சுதந்திர நாடாக இருந்தது. இன்றும் அது சுதந்திர நாடாகவே உள்ளது. இந்த போரில் ரஷ்யா வெற்றி பெறாது, உக்ரைனே வெற்றி பெறும். உலக பாதுகாப்பின் அரணாக நேட்டோ உள்ளது என்பதை நினைவில் நாம் கொள்வோம். இவ்வாறு ஜோ பைடன் பேசியுள்ளார். மறுபுறம் ஆஸ்திரியா ஜனாதிபதியை சந்திப்பது குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பதிவிட்டுள்ளார். ரஷ்யாவில் தனது பயணத்தை முடித்த பிரதமர் நரேந்திர மோடி நேற்று மாலை ஆஸ்திரியாவிற்கு புறப்பட்டார். அவருக்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டதை தொடர்ந்து சான்சலர் கார்ல் நெஹாமர் உடன் மோடி பேச்சுவார்த்தை நடாத்தினார். அதன் பின்னர் வியன்னாவில் உயர் அதிகாரிகளுடனான சந்திப்பு நடந்தது. அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யா உக்ரைன் போரை குறிப்பிட்டு பேசினார். அவர் கூறுகையில், நான் இதற்கு முன்பே கூறியிருக்கிறேன், இது போருக்கான நேரமல்ல, விவகாரங்களுக்கான ஒரு தீர்வை நாம் போர்க்களத்தில் இருந்து கண்டறிய முடியாது. ஒன்றுமறியாத அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றார். அதேபோல் சான்சலர் கூறும்போது, சர்வதேச உறவுகளுக்கான அரசியல் சூழலில் வளர்ச்சிக்கான விடயங்களே இரு நாடுகளையும் இணைத்துள்ளன என்றார். ஆஸ்திரேலியாவுக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு பின் இந்திய பிரதமர் ஒருவர் சென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.